உலகிலே ஒரு நாளைக்கு அதிகபட்சம் பால் கொடுக்கும் விலங்கு எது தெரியுமா? வாங்க பார்க்கலாம். உலகத்திலேயே ஒரு நாளைக்கு அதிக அளவு பால் கொடுக்கும் விலங்கு எதுவென்று தெரியுமா? பொதுவாக நாம் நினைக்கிறதெல்லாம் பசுவோட பால் தான். முந்தைய காலகட்டத்தில் இருந்தே பசுக்களை வளர்த்து அதில் இருந்து வந்து கிடைக்கும் பாலை தான் வீட்டிற்கு எடுத்துக்கொண்டு அதனை விற்றும் வருவார்கள். இதனாலேயே பசுக்களை நாம் தெய்வமாக இன்று வரை வந்து வணங்கி வாரோம். ஒரு பசு ஒரு நாளைக்கு வந்து எத்தனை லிட்டர் பால் கொடுக்கும் என்பதை நாம் தீர்மானிக்க வேண்டுமானால் முதல்ல அதற்கு கொடுக்கப்படும் தீவனம், அது எந்த வகையான இனம், அதோடு வந்து பராமரிக்கப்படும் சுற்றுச்சூழல், இதன் அடிப்படையில் தானே ஒரு பசுவால் வந்து ஒரு நாளைக்கு எத்தனை லிட்டர் பால் கொடுக்க முடியும் என்பதை நாம் கூற முடியும். இதை விட ஒரு படி மேலாகத்தான் உலகத்தில் அதிக அளவு பால் கொடுக்கும் ஒரு உயிரினம் இருக்குது. அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுதாங்க திமிங்கலம். என்னது திமிங்கலமா? திமிங்கலத்தோட பால் வந்து தண்ணீரில் வந்து கரைந்து விடுமே, அது எப்படி சாத்தியம் என்று நமக்குள்ள வந்து கேள்வி எழுப்பலாம். ஆமாங்க, உண்மையிலேயே ஒரு நாளைக்கு வந்து 200 லிட்டர் பாலை வந்து கொடுக்கிறதா இந்த திமிங்கலம். திமிங்கலம் வெறும் கடல் வாழ் உயிரினம் மட்டுமல்ல, அது ஒரு பாலூட்டி இனத்தை சேர்ந்ததுங்க. திமிங்கலத்தின் வந்து பாலில் வந்து கொழுப்பு 35 முதல் 50% வரை காணப்படுகிறது. இதனால் இந்த பாலானது அடர்த்தியாகவும் கட்டியாகவும் டூத் பேஸ்ட் போல வந்து காணப்படும். இதனால் அவ்வளவு எளிதாக வந்து தண்ணீரை வந்து இந்த பால் கரைந்து விடுறதில்ல. குட்டிகளுக்கு வந்து பால் தேவைப்படும் பொழுது மட்டும்தான் வந்து பால் சுரப்பி காம்புகள் திமிங்கலத்திற்கு வந்து வெளியே தென்படும். திமிங்கலம் வந்து குட்டி போட்டு பால் கொடுக்கும் பாலூட்டி இனத்தை சேர்ந்தவை. இதுதான் வந்து உலகத்திலே ஒரு நாளைக்கு 200 லிட்டர் என்ற அதிக அளவு பால் கொடுக்கக்கூடிய விலங்கினமாகவும் இருக்கிறது. இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலுக்கு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.